அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம 5 Paisa Stacks இந்த கம்பெனி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம காலையிலே இதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணோம். இன்றைக்கே வந்து ஃபஸ்ட்டு விட்ரா வந்து வந்துருச்சு. ஸோ 200 ருபீஸ் இருந்தாவே நம்ம வந்து விட்ரா பண்ணிக்க முடியும். விட்ரா பண்ணால் 10% டிடக்ஷன் பண்ணுறாங்க சர்வீஸ் சார்ஜாக. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் கம்மியான பேக்கேஜ் போட்டு பாருங்க. 500 ரூபா பேக்கேஜ் உள்ளே வாங்க. உள்ளே வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த பேக்கேஜ் போட்டுக்கலாம். நானும் அப்படி தான் டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா 500 பேக்கேஜ் தான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து பேமெண்ட் கட்டினதும் எல்லாமே வந்து பண்ணிட்டு எப்படி பண்ணணும்னு சொல்லி நான் காலையிலே சொல்லி கொடுத்தேன். நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? இங்கே முன்னாடி 500 ரூபா வந்துச்சுன்னா நம்ம ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். ஸோ நாளையிலேருந்து நமக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். இதில் வந்து no task no work. So நமக்கு எந்த வேலையும் கிடையாதுங்க. இந்த இதில் நம்ம விட்ரா பண்ணுறது தான் வேலை. 200 ருபீஸ் வந்தால் விட்ரா பண்ணிட்டே இருங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, 200 ருபீஸ் வந்து நம்ம இதில் வந்துச்சு, ரஃபல்லே வந்து வந்துருச்சு. ஒரு 4 பேர் வந்து பணம் கட்டி வந்திருக்காங்க. ஒவ்வொரு ரஃபலுக்கும் நமக்கு 50 ரூபா கிடைச்சது. 4 ரஃபலில் 200 ரூபா கிடைச்சிச்சு. ஸோ விட்ரா பண்ணோம், 180 ரூபா வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆச்சுங்க. அதுவும் நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் நம்மளோட டெலிகிராம் சேனலில். நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அதில் தான் ஃபஸ்ட்டு அப்டேட் வந்து எல்லாமே கொடுப்போம். அந்த லிங்க் நான் கொடுத்துருக்கேன், டெலிகிராம் சேனல் லிங்க்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இங்கே விட்ரா கொடுத்தா நான் காட்டுறேன், அது பார்த்துடுங்க. ஸோ உள்ளுக்குள்ள ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து விட்ரான்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ரெண்டு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். விட்ரா லாகுன்னு சொல்லி கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ விட்ரா லாகில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ கம்ப்ளீட்டான்னு சொல்லி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ 200 ருபீஸ் வந்து நம்ம விட்ரா கொடுத்துருந்தோம். 20 ருபீஸ் சார்ஜஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. அதாவது 100க்கு 10 ரூபா பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். அதாவது 10% தான் பிடிக்கிறாங்க. ஸோ 20 ருபீஸ் பிடிச்சது போக 180 ரூபா வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆச்சு. அதை நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை பார்த்துருங்க. அதை நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம டெலிகிராம் சேனலுங்க இது. ஓகேவா? நம்ம வந்த உடனே எல்லாமே போட்டாச்சு இந்த குரூப்பில். அதே மாதிரி நம்ம ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் போட்டுருவோம். இங்கே பாருங்க, 180 ரூபா வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. 5 Paisa stacks first payment சொல்லி போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி காலையில் தான் நான் ஜாயின் பண்ணோம். ஸோ நம்ம நைட்லாம் வந்து விட்ரா பண்ணியாச்சு. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே 200 ரூபா வந்தால் விட்ரா பண்ணுங்கள். விட்ரா பண்ணால் அன்னைக்கே வந்துடுது. நமக்கு டெய்லி பேமெண்ட் தரக்கூடிய கம்பெனி முக்கியங்க. சரிங்களா? ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் வந்து கம்மியான பேக்கேஜ் போட்டு உள்ளே வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அடுத்தடுத்த பேக்கேஜ் எடுங்க. கம்பெனியோட நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எடுங்க. ஓகே, நாங்கள் வந்து அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சிட்டு இருக்கோம். நல்ல கம்பெனி மாதிரி தான் தெரியுது. என்ன தான் நல்ல கம்பெனியாக இருந்தாலுமே நீ எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து தான் ஜாயின் பண்ணணும். அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து வாக்குவாதங்கள் நம்மகிட்ட வந்து பண்ணுறீங்க. ஸோ நம்ம சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை சரியாக சொல்லித் தருவோம். நம்மளோட டியூட்டி என்ன? அதாவது நீங்கள் யாரு கீழே ஜாயின் பண்ணாலும் சரிங்க, ஓகேவா? அதாவது நீங்கள் யாரு கீழே ஜாயின் பண்ணாலும் சரி, சொல்லித்தர விஷயங்களை அவங்க எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஸோ பேமெண்ட் தரக்கூடிய விஷயங்கள், வெப்சைட் ரன் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கம்பெனியோட கண்ட்ரோலில் இருக்குது. ஓகேவா? கம்பெனிக்காக வந்து நமக்கு தராங்க. அவங்க நம்ம தான் ஜாயின் பண்ண, அவங்க நம்ம தான் ஜாயின் பண்ணு சொல்லி நிறைய பேர் வந்து கொடைகளாக சொல்லிட்டு வரீங்க. அந்த மாதிரி நபர்கள் நம்ம கீழே வராதிங்க. பள்ளி கூட கற்றுட்டு பாருங்க. ஓகேங்களா? கேட்டுச்சான்னு தெரியல. அதாவது யார் நமக்கு அவங்கவுங்க வேலைகளை சரியாக பண்ணால் சரியாக நடக்கும். ஸோ சில கம்பெனிகள் சரியாக தரல அப்படின்னா அது கம்பெனியோட பிரச்சனை.
ஏன்னா ஓன் ரிஸ்க் எடுத்து வர தயாராகணும். நம்ம சொந்த தொழில் மாதிரி பண்ணணும் ஒவ்வொரு பிஸ்னஸ் கான்செப்டையும். இல்லைன்னா வந்து நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ்க்குமே வரக்கூடாது. சரியா? அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்மளும் வந்து சம்பாதிக்க தான் ஓடிட்டு இருக்கோம். இங்கே சம்பாதிச்சு சம்பாதிச்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்க வரல. ஸோ கம்பெனிக்காரங்க தரல அப்படின்னா கம்பெனிக்காரங்க தான் கேட்கணும். நான் சொல்லிக்கிறேன், தெளிவாக சொல்லிக்கிறேன். எல்லா பிஸ்னஸ் கான்செப்டும் பொதுவாக சொல்கிறேன். ஓகே, இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் மட்டும் இல்லை, இந்த 5 பைசா வந்து நம்ம தெளிவாக தான் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா பிஸ்னஸ் கான்செப்ட்டும் ஓகேவா, ஓன் ரிஸ்க் எடுத்தால் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணலாம். மினிமம் பேக்கேஜ் 500 போட்டு உள்ளே வந்து நீங்கள் கம்பெனியோட நல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். கம்பெனியோட குரூப்பும் இருக்குது, நான் வந்து அதையும் நான் அனுப்புகிறேன். சரிங்களா? அதுலேயும் ஜாயின் பண்ணுங்கள். அதுலேயும் நிறைய பேர் விட்ரா ப்ரூஃப்லாம் போடுவாங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி அதுவும் போடுவாங்க. நீங்கள் தெரிஞ்சிக்கலாம், தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? கம்பெனியோட அஃபிஷியல் சேனல் குரூப் வந்து நான் கேட்டு வாங்கி அனுப்புகிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும். சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து 39 பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு 500 போட்டு உள்ளே வாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பேமெண்ட் போட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆக்டிவேட் சொல்லி வந்துடும். ஓகேவா? இந்த இடத்துல பேமெண்ட் கிடச்சுன்னா ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். நாளையிலேருந்து உங்களுக்கு பணம் வந்து இதில் ஷோ ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து எப்படி டெபாசிட் பண்ணுறதுன்னு சொல்லி மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஸோ இந்த மேலே இந்த ஆப்ஷனுக்குள்ள போயிடுங்க. ஓகேவா? ஸோ இங்கே உங்கள் ரெஃபர் கோட்லாம் இருக்கும். உங்கள் ரெஃபர் லிங்க்லாம் காப்பி பண்ணால் காப்பி ஆகிடும். ஓகேவா? ஷேர் பண்ணால் வாட்ஸ்அப் சேவ் ஆகிடும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வரவங்க உங்கள் கீழே வருவாங்க, அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து டெபாசிட்ன்ற ஆப்ஷனில் நீங்கள் வாங்க. ஓகேவா? ஃபஸ்ட் நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னா, லாகின் பண்ணி உள்ளே வரீங்க அப்படின்னா டெபாசிட்டில் வந்துட்டு ஆட் டெபாசிட் சொல்லி கொடுங்க. ஸோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ அமௌண்ட்டு, 500ரூவானா 500 போடுங்க. இல்லைனா எவ்வளோ கட்ட போகிறீங்களோ 1000ரூவானா 1000ரூவான்னு போடுங்க. இது இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணி மணி சென்ட் பண்ணிடணும். சரிங்களா? மணி சென்ட் பண்ணிட்டு இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பேமெண்ட் ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. அது மட்டும் அட்டாச் பண்ணால் போதும். சரிங்களா? மற்றெல்லாம் தேவை கிடையாது. பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் தெளிவாக இருக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் நம்பர் யார் அனுப்புனான்ற டீட்டெயில் முதற்கொண்டு இருக்கணும். சரி, தெளிவாக இருக்கணும். ஓகேவா? ஜிபேல அனுப்புனீங்கன்னா 2 பேமெண்ட் ப்ரூஃப் வரும். மொட்டை மொட்டையாக அனுப்பிவிடாதீங்க. ஃபுல்லாக யார் அனுப்புனான்னு டீட்டெயிலோட வரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லென்த்தாக அதை வந்து அனுப்பிக்கணும். சரிங்களா? அதை வந்து ஃபுல்லாக அட்டாச் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் இருக்கணும். ஃபோன்பே தேவையில்ல, அது ஃபோன்பேலேருந்து பண்ணுறவங்க ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கலாம். ஸோ சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணால் பேமெண்ட் ப்ரூஃப் எதுவோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் அங்கே வந்து வந்துடும். சரிங்களா? வந்துச்சுன்னா சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அது கூட காலையில் சொல்லியிருப்பேன். பை நவுன் சொல்லி கொடுத்துருங்க. பை நவுன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் பேக் வந்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டில் போய்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் போனீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்குள்ளே போய்க்கணும். பிளான்குள்ளே போயிட்டு 500 பிளான்னா இங்கே பாருங்க, 500 பிளான் சொல்லி இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணி பை நவுன் கொடுத்துருங்க. ஸோ மேலே நிறைய பிளான்கள் இருக்கும். ஓகேவா? நிறைய பிளான் இருக்கும். எந்த அமௌண்ட் கட்டுறீங்களோ, எந்தெந்த அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்தந்த பிளானுக்கு நேராக கீழே இருக்கக்கூடிய பை நவுன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பை ஆயிடும். உங்களுக்கு நாளையிலேருந்து அமௌண்ட் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஸோ ரெஃபர் பண்ணக்கூடிய அமௌண்ட்லாம் உடனுக்குடனே ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ ROI payment மட்டும் உங்களுக்கு அடுத்த நாள் வந்து ஆட் ஆகும். இப்போ 500 கட்டி உள்ளே வரீங்க அப்படின்னா 25 ரூபா கிடைக்குதா? இந்த 25 ரூபா வந்து நாளையிலேருந்து நமக்கு கிடைக்க ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. ஈஸி தான், சிம்பிள் தான். நமக்கு எந்த வேலையும் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து வேலிடிட்டியும் வந்து நம்ம பிளான் டீட்டெயிலாம் போட்டிருந்தோம். இன்னொரு டீட்டெயில் கூட ஃபுல்லாக நாங்கள் அட்டாச் பண்ணுறோம். அந்த வீடியோ காலையில் போட்ட வீடியோ பார்க்கல அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணுறோம், அதை பார்த்துடுங்க. ஓகேவா? ஆனால் 500 ருபீஸ் போட்டு உள்ளே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நம்மளோட சஜஷன். சரிங்களா? பெரிய பெரிய பேக்கேஜெல்லாம் இருக்குது. டெய்லி வந்து பேமெண்ட்டு போட்டால் டெய்லி பேமெண்ட் கொடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? 200 இருந்துச்சுன்னா மினிமம் 200 இருந்துச்சுன்னா டெய்லி விட்ரா கொடுத்துக்கலாம். நீங்கள் டெய்லி கொடுத்தா டெய்லி வந்துட்டு இருக்குது. ஓகேவா? இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் இது வந்து திருப்பூர் கம்பெனி தான்.
நமக்கு அப்படி தான் சொல்லியிருக்காங்க. எம்டிக்கெலாம் பேசணும், கான்ஃபரன்ஸ் காலில் பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் இந்த கான்செப்டே எடுத்தோம். ஸோ இருந்தாலும் வந்து திருப்பூர் மக்கள் அங்கே போயிட்டு விசாரிச்சுட்டு வர சொல்லியிருக்கோம். அவங்க அட்ரஸ்லாம் அனுப்பிச்சுட்டாங்கன்னா நான் அதுவும் வெரிஃபை பண்ணிட்டு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஓகே, 500 கட்டி உள்ளே வந்துடுங்க, நல்லாவே ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிசினஸ் கான்செப்ட் நாங்கள் சொல்லிட்டே இருப்போம் நம்ம சேனலில். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.